ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாராகி வாராகி வாராகி, எப்பொழுதுமே வாராகி வாராகி என்பாய். நானும் உன்னிடம் அடிக்கடி கூறுவேன், அம்மா உனக்கு என்ன வேண்டும் என்று கூறு, நான் உனக்கு தட்டாமல் தருகிறேன் என்று. நீ சொல்வாய், தேவைப்படும் பொழுது கேட்பேன் என்பாய். சில நேரத்தில் கேட்பாய், சில நேரத்தில் ஒரு வார்த்தையை மட்டும் பயன்படுத்துவாய். அப்படியே நான் கேட்டவுடனேயே அள்ளிக்கொண்டு தருவது போலத்தான் என்னிடம் கேட்கிறீர்கள் என்பாய். உனக்கு தராமல் வேறு யாருக்கு தரப்போகிறேன்? உன்னை ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் எப்படியாவது உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். எல்லா இடத்திலேயும் உனக்கான சகலத்தையும் கொடுத்துவிட வேண்டும், இன்பத்தில் உன்னை வைக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். ஆனால் என்ன, காலமும் நேரமும் சோதனைக்கு என்னை வைக்கிறது. சோதனைகள் கண்டதும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நேரங்களை பார்த்து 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 பயந்ததும் போதும். அமைதியாக நீங்கள் கையாளும் விஷயத்திற்கு உங்களுக்கு மாபெரும் நல்ல விஷயங்களே கிடைக்கும். உங்களுடைய யோசனைகள் என்ன, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையானது என்ன என்பது எல்லாம் தட்டாமல் என்னிடம் கேளுங்கள். நான் தட்டாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்காக கொடுப்பேன். நான் உங்களுடைய வெற்றியின் நாயகி. இன்று அமைதியாக பேசுகிறேன் என்றால் என்றும் அமைதியாகத்தான் பேசுவேன் என்பதெல்லாம் கிடையாது. எல்லா நாளும் ஒரே மாதிரியே வாழ்க்கை இருக்கும் என்று நினைத்தால் அது உண்மையாகி விடுமா என்ன? அதனால் அமைதியோடு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை வெற்றியாகும். அமைதியாகவே இருங்கள். உங்களுடைய வாழ்க்கை மாபெரும் சந்தோஷமாக இருக்கும். அவசரம் மட்டும் வேண்டாம். நம்பிக்கைதான் ஒரு மனிதனுக்கு தேவை. அந்த நம்பிக்கையோடு இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையை மற்றவர்கள் யாரும் எப்பொழுதும் தொடக்கூட முடியாது. இன்று உன் வாழ்க்கையில் போராட்டமாகவே இருக்கிறது. இந்த போராட்டங்கள் ஒரு முடிவுக்கும் வரும். சந்தோஷத்திற்கு அலைகிறாய், சந்தோஷங்கள் குறைவில்லாமலேயே கிடைக்கும். சரியான நேரத்திற்கு தூங்குங்கள், சரியான நேரத்திற்கு எழுந்திருங்கள், சரியான நேரத்திற்கு உணவு சாப்பிடுங்கள்.
வாழ்க்கையை ஒரு சிறப்பாக அமைத்துக்கொள்ள ஒரு வழியை பாருங்கள். கவலை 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 என்று ஒரே ஒரு விஷயத்திற்குள் இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையை யாரால் காப்பாற்ற முடியும்? நான் உன்னுடைய வாராகி நல்ல விஷயத்தை உன்னிடம் கூறிவிட்டேன். இதற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்குமா? என்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் சரியான விஷயம்தான் நடக்குமா என்பதையெல்லாம் போட்டு குழப்பிக்கொள்ளாமல் நல்லதுதான் நடக்கும், வாழ்க்கையில் யோகம்தான் அமையும் என்பதையே நம்புங்கள். நீங்கள் நம்பினால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி. நீங்கள் நம்பாமல் எல்லாரையும் சந்தேகமாக பார்ப்பது போல தெய்வத்தையும் சந்தேகமாக பார்த்தீர்களானால் கடைசியில் கஷ்டப்பட போவது வேறு யாரும் அல்ல, நீங்கள்தான். ஒன்று மனிதர்கள் உங்களை நீங்கள் நம்ப வேண்டும், இல்லை மனிதர்களை நம்ப வேண்டும். எதையுமே நம்ப மாட்டேன் என்று விட்டு வாழ்க்கையில் எனக்கு இது நடந்து விட்டதே, அது நடந்து விட்டதே, இப்படிப்பட்ட விஷயம் நடந்து விட்டது என்றால் என்ன செய்ய முடியும்? அதனால் நம்புங்கள். உங்களுக்கு பிடித்தவர்களையும் உங்களையும் தெய்வத்தையும் நம்புங்கள். நிச்சயமாக உங்களை எந்த தெய்வமும் கைவிடாது. எந்த தெய்வமும் உங்களை கவலையிலேயே வைத்தும் இருக்காது. நிச்சயமாக நீங்கள் சுமக்கும் இந்த கடினமான காலங்கள் நிச்சயமாக மாறி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு சாதகமான நிறைய நல்லதுகள் நடக்கும். இது நான் வெறும் வார்த்தைக்காக சொல்லவில்லை, இதுதான் உண்மையான ஒன்றே. வாராகி நிச்சயமாக உன்னை காப்பேன், நிச்சயமாக நல்வழி நடத்துவேன், எப்பொழுதும் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.